தமிழர்கள் கொண்டாடுகின்ற பல விழாக்களில் கார்த்திகை தீபமும் ஒன்று. இருளை அகற்றி ஒளிமயமான வாழ்க்கையை கார்த்திகை தீப திருநாள் கொடுக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையே இருப்பதால் கார்த்திகை தீபம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் வீடுகளில் அகல் விளக்கில் விளக்கேற்றி வீட்டின் வாசல் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் வைப்பார்கள். இரவே பகலாக தெரியும் அளவிற்கு தெருக்கள் தோறும் விளக்குகள் அலங்கரிக்கும். தீபத்தை மண்ணால் செய்த அகல் விளக்குகளில் ஏற்றி வழிபடுவதுதான் முன்னோர்களின் வழக்கமாக இருந்துள்ளது. கார்த்திகை தீபம் நெருங்கும் போது கோவை உட்பட பல பகுதிகளில் உள்ள மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்கு தயாரிப்பு பணியை 2 மாதங்களுக்கு முன்னரே துவக்கி விடுவார்கள். தயாரித்த அகல் விளக்குகளை வெயிலில் காய வைத்து சூளையில் சுட்டு விற்பனைக்கு அனுப்பப்படும். ஆனால் இந்த ஆண்டு தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாகவும் மண் தட்டுப்பாடு காரணமாகவும் விளக்குகள் தயாரிப்பது தாமதமானது. இது குறித்து மண்பாண்ட தொழிலாளர்கள் கூறுகையில், பாரம்பரிய தொழில் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் கஷ்டப்பட்டு விளக்குகள் செய்கிறோம். கடந்த சில ஆண்டுகளாக அகல் விளக்கு தயாரிப்பு அமோகமாக இருந்தது. ஆனால் இன்று நிலைமை மாறிவிட்டது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சிலர்தான் அகல் விளக்குகள் தயாரிக்கின்றனர். அகல் விளக்குகள் 2 முதல் 100 ரூபாய் வரையில் விற்பனை செய்கிறோம். தற்போது இந்த தொழிலை பலரும் விட்டுவிட்டனர். சில குடும்பத்தினர் மட்டுமே இந்த தொழில் செய்து வருகின்றனர். வருமானம் மிகவும் குறைந்து விட்டதால் வேறு தொழிலுக்கு சென்று விட்டனர். இது மட்டுமின்றி மண்பாண்ட தொழில் செய்வதற்கு மண் கிடைப்பது மிகுந்த சிரமமாக உள்ளது. அடுத்த தலைமுறையினர் இத்தொழிலை செய்வார்களா என்று தெரியவில்லை என்று அவர்கள் கூறினர்.
நாங்கள் 50 வருஷமாக இதே வேலை தான் இங்கே செஞ்சிட்ருக்குறோம். இதே கார்த்திகை தீபத்துக்கு தீபம் செய்வோம். மித்த டயத்துக்கு அந்தந்த சீசனுக்கு எது எது வருதோ அது அது செய்வோம். அப்படியே தீபங்கள் சின்னதும் செய்வோம், பெருசு 5 லிட்ரு எண்ணெய் பிடிக்கிற மாதிரி செய்வோம். 5 லிட்ரு 3 லிட்ரு இந்த மாதிரி பெருசாகவும் செய்வோம். சின்னது கேட்டால் சின்னதும் செய்வோம். கோயில்களுக்கு வைக்கிறதுக்கு பூரா பெருசுங்க, வீட்டுகளுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் சின்ன சின்னதுங்க. அந்த மாதிரி செய்கிறது.
தீபத்துக்கு வேலை செய்வோம். மாதம் எப்படியும் 30,000 அளவுக்கு பண்ணுவோம். 30,000 அளவுக்கு பண்ணுவோம். அது போகும், சேல்ஸ் ஆயிரும். மண் கிடைக்கிறது இல்லைங்க. மண்ணுக்கு பெரிய கஷ்டம். இங்கே ஒரு 30 குடும்பம் இருக்குது. 30 குடும்பம் இருக்குது. ஆனால் வேலை பார்க்குறது ஒரு 20 10 பேர் தான் வேலை பார்ப்பாங்க. அப்புறம் எல்லாம் மண் கிடைக்காதனால எல்லாம் வேறு வேலைகளுக்கு போயிட்டாங்க. பொங்கல் டயத்தில் பொங்கல் பானை, தீப டயத்தில் தீபம், அந்த மாதிரி ஒவ்வொரு டயத்தில் ஒவ்வொரு இது அப்படியே பண்ணிகிட்ருக்குறோம். மண் வந்து களிமண், பரிமண் ஒன்று இருக்குது, களிமண் 2 மண் போட்டு மிக்ஸ் பண்ணி மிஷினில் போட்டு ஓட்டுவாங்க. மிஷின் இல்லாதவங்க கையிலேயே காலில் மிதிச்சுக்கிடுவோம். கால்லேயே மிதித்து வேலை பார்ப்போம். மண் வந்து நல்லா காய போடணும். காய போட்டு அந்த முள், அது கல், மண், குப்பை அதையெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு மொதல் அன்னைக்கு நைட்டு மறுநாள் இதை காலில் மிதிப்போம்.
இந்த மாதிரி செய்யலாங்க. செய்யும்போது ஒரே சேட்டா
அதில் மிதித்து அதுக்கப்புறம் எடுத்து பிணைஞ்சு அப்புறம் செய்வோம். சின்ன வயசுலேருந்து பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப நாளாக அப்பா அம்மா சொல்லி கொடுத்து பழக்கமாகி பழகியிருக்கிறோம். வருமானம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஒவ்வொன்றும் தனித்தனியாக அதுக்கு தான் நான் பச்சை இருக்கும்போது நீங்கள் வந்து பாருங்க.
இந்த மழை பெய்யாமல் இருந்ததுன்னா கரெக்டாக வரும்.
வெந்து போச்சு, வேக வச்சாச்சு.
மழை பேஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பார்த்தீங்களா? தண்ணி
எல்லாமே உதவி. மண் எடுக்கிறது பெரிய விஷயம்.
நடுவில் ஓட்ட வேண்டியிருந்தா
அப்புறம் எல்லாமே ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
இங்கே நடுவில் மட்டும் ஓட்ட ஓட
அவங்க ஒன்றும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு 5000 ரூபா கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
மானியமெல்லாம் வேறு எதுவும் இல்லைங்க.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வேலை பார்த்து எடுத்துக்கிறது. வருஷமெல்லாம் ஏதோ ஒரு ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும்.
போட்டு அதை எடுத்து தனியாக சுட்டு
சிலை, சாமி சிலைங்க இது எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். வர்றதை வச்சு நாங்கள் எல்லாம் பொழுதுக்கு வேலை பார்த்துக்குவோம். எல்லாம் மண் எல்லாமே விலை கொடுத்து வாங்கணும். மண் வாங்கணும், விறகு வாங்கணும், வேலை பார்க்கணும்.
போட்டு வேக வச்சு எடுத்து
தண்ணியிலேருந்து எல்லாமே காசு போட்டு வாங்கி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேலை பார்க்குறோம்.
இல்லை இல்லை, கெமிக்கல் போட்டு நின்று
அதனால் வருமானம் எங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். அது வாங்கி விற்கிறவங்களுக்கும் ஒரு மாதிரியாக தான் கிடைக்கும். ரொம்ப ஆசைப்பட முடியாது இதில்.
இது வெந்து போச்சு.
இன்னும் குலத்தொழில் செஞ்சிட்ருக்குறோம். ரொம்ப வருஷமாக செய்கிறதுனால வேலை பார்த்துட்ருக்குறோம்.